பரலோக குடும்பத்திற்கும் பூலோக குடும்பத்திற்கும் நாமக்காரராக இருக்கின்றதான என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேற பெற்ற பரிசுத்தமான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் தெய்வத்திற்கு ஸ்தோத்திரங்களையும் நான் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். நீங்கள் பொருளாதார ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்பதை குறித்ததான அடுத்த பகுதிகளுக்குள்ளாக நாம் இப்பொழுது செல்லப் போகின்றோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஏழு வசனங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அந்த தரித்திரத்தினுடைய அந்த தன்மைகள், தரித்திரத்தை குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல வசனங்கள் நமக்கு சுட்டிக்காட்டப்பட்டு இருக்கிறதே. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். என்னை பின்தொடர்ந்து நீங்கள் கவனிக்கும்படிக்காக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இருபத்தி மூன்று, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள், உன் மந்தையின் மேல் கவனமாயிரு. செல்வம் என்றென்றைக்கும் நிலையாது, கிரீடம் தலைமுறை தலைமுறை தோறும் நிலைத்திருக்குமோ? புல் முளைக்கும், பச்சிலைகள் தோன்றும், மலை பூன்றுகள் சேர்க்கப்படும். ஆட்டுக்குட்டிகள் உனக்கு வஸ்திரத்தையும் கடாக்கள் வயல் வாங்கத்தக்க கிரியத்தையும் கொடுக்கும். இருபத்தி ஏழு, வெள்ளாட்டுப்பால் உன் ஆகாரத்துக்கும் உன் வீட்டாரின் ஆகாரத்துக்கும் உன் வேலைக்காரிகளின் பிழைப்புக்கும் போதுமானபடி இருக்கும் என்று அவர் சொல்லுகின்றார். அப்ப அந்த தரித்திரத்தை ஒழிக்கக்கூடியதான தன்மைகள் என்னென்ன என்பதை குறித்து அருமையாக சாலமோன் வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே எனக்கு கேட்டுக்கொண்டு இருக்கின்றதான அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உன் ஆடுகளின் நிலைமையை நன்றாய் அறிந்து கொள் அப்படின்னு சொல்றார். ஊழியர்களுக்கு வெளிப்படுத்துகின்றதான வார்த்தை. உன் மந்தைகளின் மேல் கவனமாயிரு. அதை தான் நான் போன பகுதியில உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து கொண்டு வந்தேன். எப்படி இருக்க வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நம் சபையினுடைய காரியங்களிலே காணப்பட வேண்டும். இப்போ இந்த சபை என்று சொல்லும் பொழுது அதற்கு இன்னும் ஏராளமான ரகசியங்களை என்னால் சொல்லிக் கொண்டு வர முடியும். கர்த்தருக்கு சித்தமானால் அதை பிற்பகுதியில நாம் பின்னாடி காலங்களிலே நாம் அதை பார்க்கலாம். சரி, செல்வம் என்றென்றைக்கும் நிலையாது அப்படின்னு சொல்லும் பொழுது கிரீடமும் தலைமுறை தலைமுறை தோறும் நிலை நிற்குமோ அப்படின்னு கேட்கும்போது இல்லை, அதெல்லாம் கிடையாது. இந்த உலகத்தில் அதெல்லாம் நிலையானது அல்ல.
அதனால பரலோகத்திற்கு உரியதான அந்த கிரீடத்தை பெற்று கொள்வதற்கு அங்கே நாம் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்று தெய்வம் சொல்லுகின்றார். அங்கே சேர்த்து வைக்க வேண்டுமானால் இங்கே நாம் நலமுடன் வாழ்வது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆமென். அப்போ அதன் அடிப்படையில கர்த்தருடைய சித்தத்திற்கு முழுமையாக நம்ம விட்டு கொடுத்து கவனமாக நம்முடைய வாழ்க்கையை நடத்தும் பொழுது நிச்சயமாக தெய்வம் இந்த ஆசீர்வாதத்திற்குள்ளாக நடத்துவது மிக அருமையாக நாம் நம்முடைய வாழ்க்கையில அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்போம். செல்வத்தின் நன்மையையும் வறுமையின் எச்சரிப்பையும் வேதம் கூறுவதால் பொருளாதார ஆசீர்வாதம் நீங்கள் பெறுவதே அவருடைய சித்தம் என்பதை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கீதம் நூற்று பதிமூன்று ஏழாவது வசனத்தை நீங்கள் கவனிங்களேன். என்ன சொல்றாருன்னா, வறுமையில் இருக்கிறவர்களை உயர்த்துவது தெய்வத்தினுடைய செயலாக இருக்கிறது என்பதை அந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. வாசிக்கட்டுமா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். எனக்கு ரொம்ப பிரியமான வசனங்களில இவைகள் எதுவும் ஒன்றாக காணப்படுகிறது. என்ன அருமையாக அவர் சொல்றார் பாருங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து தூக்கி விடுகிறார், எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அல்லேலூயா. இப்போ தேவன் நம் மீது கரிசனை இல்லாமல் தேவனுடைய படைப்பிலே நாம் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக இருக்கிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்வதே கிடையாது. ஏன் என்ன தெய்வம் இப்படி வச்சுட்டாரு, என்ன ஏன் அப்படி இவ்வளோ கீழான சூழ்நிலையில வச்சுட்டாரு, ஏன் என்னுடைய நிலைமைகள் இப்படி இருக்கிறது, இதையே தான் நாம் யோசித்துன்னு இருக்கிறோமே தவிர இப்படி நாம் பிறந்ததற்கு காரணம் என்ன, எங்கே தவறுகள் நடந்திருக்கிறது, அதை நாம் கவனித்து இந்த வசனத்திற்குள்ளாக நம்மை கொண்டு வந்து அந்த தவறுகளை வசனத்தின் அடிப்படையில் நாம் நீக்குவோம் என்று சொன்னால் நிச்சயமாக தெய்வம் நம்மை உயர்த்துகின்றவராக இருப்பார். வசனம் நம்மை உயர்த்துகின்றதாக இருக்கும். வசனத்தினாலே எந்த ஒரு காரியமும் நடைபெறாமல் இருக்காது. ஏனென்றால் வார்த்தை தான் எல்லாவற்றையும் நடத்துகிறது, சிருஷ்டிக்கிறது, இனி வர காலங்களில் ஒழிக்கவும் போகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படி தெளிவாக தெய்வத்துடைய வார்த்தைகள் இருக்கின்றதான பட்சத்தில் நாம் இந்த ஆசீர்வாதங்களை அனுபவிக்காமல் இருப்பது சரியானதல்ல. நான் சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். இதைகளை எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட பிரகாரமாக நான் அவைகளை சொல்லிக் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதில் ஒருவேளை என்னுடைய சுயமான வார்த்தைகள் கூட வரலாம், தவறில்லை, வரலாம். ஆனால் நான் அந்த வார்த்தைகளை கூட எப்படி எடுக்கிறேன் என்று சொன்னால், தெய்வம் எனக்குள்ளாக இருந்து அதை வெளிப்படுத்துவதனாலே வசனத்தின் அடிப்படையில் பேசுகிறேன்.
அந்த விருப்பத்தின் அடிப்படையிலே சில காரியங்களை என்னுடைய சுயமாகவும் நான் அதை சொல்லுகிறேன். ஊழியர்கள் அதை செய்வது தவறல்ல, ஆனால் தனக்கு ஆதாயமாக செய்து கொள்வது தவறாக காணப்படுகிறது. அப்போஸ்தலனாகிய பவுலை நீங்க எடுத்தீங்கன்னா, அவர் எனக்கு தோன்றினதை நான் இப்ப சொன்னேன், நான் எழுதுகிறேன் அப்படின்னு எழுதுவார் சில இடங்களிலே. அப்போ தெய்வம் சொல்லுகின்றதான காரியத்தை விட்டுட்டு, அல்லது அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னாரு அதை நான் எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொன்னா, நாம் எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாமல் இருப்பதும் நம்முடைய வாழ்க்கை தான். ஆனா பவுல் என்ன சொல்லுகிறார் என்றால், என்னுடைய விருப்பத்தினாலே நான் அதை சொன்னாலும் ஆவியானவர் எனக்குள்ளாக இருந்து அதை சொல்லுகிற பிரகாரமாக நான் சொன்னதினாலே உங்களுக்கு பவுலாகிய நான் சொன்னேன் என்று அவர் சொல்கிறார். அப்போ கர்த்தர் சொல்லி சொல்லுகின்றதான வார்த்தையும் உண்டு, கர்த்தராலே நடத்தப்பட்டு தாங்களாவே ஊழியர்கள் சொல்லுகின்றதான வார்த்தையும் உண்டு. அதை தான் நீங்கள் நன்றாக எண்ணம் கண்டு கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தங்களுக்கு ஆதாயத்தை தேடுகிறதான வார்த்தைகளை நம்ம இடத்துல பேசுகிறார்களா, நாம் உயர்வதற்கு உரியதான காரியத்தை நம்மிடத்துல பேசுகிறார்களா அப்படின்னு சொல்லும் பொழுது, பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக்கும் இருக்கிறார் அல்லவா? அப்போ அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன் அடிப்படையில இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நான் திரும்ப திரும்ப அநேக இடங்களில் நான் சொல்லுகின்றதான மிக முக்கியமான ஒரு வார்த்தை, நான் ரொம்ப விரும்பி சொல்லுகிற வார்த்தை, இந்த வார்த்தைகளெல்லாம் இந்த வசனங்களெல்லாம் எனக்கு தெரிந்ததெல்லாம் நான் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அதை அப்படியே நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் அல்ல. இந்த வசனங்களை நீங்க எடுத்து இவர் இப்படி சொல்லி இருக்கிறாரே, மற்றவர்கள் இப்படி சொல்லி இருக்கிறார்களே, இது என்ன அப்படின்னு அந்த வார்த்தைகளை, அந்த வசனங்களை தெய்வத்தினுடைய துணையோடு கூட நீங்கள் தியானிப்பீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நலமான காரியத்தை அவர் வெளிப்படுத்துகின்றவராயிருப்பார். அதற்கு உதவி செய்வதற்காக தான் நாங்கள் இந்த சில காரியங்களை பேசிக்கொண்டு இருக்கின்றோம். அப்போ நீங்க இந்த அனுபவத்திற்குள்ளாக வருவீர்கள் என்று சொன்னால் ஆவிக்குரியதான அந்த செல்வத்தில் நீங்கள் செழிக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள். சொல்றது புரியுதுங்களா? வெறும் மாம்சீகமான காரியத்திற்கு மட்டுமல்ல, ஆவிக்குரியதான காரியத்திலே நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய சித்தம். பொருளாதார ஆசீர்வாதத்திலே நீங்கள் நன்றாக வாழ வேண்டும் என்பது தெய்வத்தினுடைய சித்தம். அதற்கு ஆவியானவர் எங்களுக்குள்ளாக இருந்து சில காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்தும் பொழுது நீங்களாகவே ஆவியானவருடைய ஒத்தாசையோடு துணையோடு கூட நீங்கள் இந்த தெய்வத்தினுடைய வார்த்தையை தியானிப்பீர்கள் என்று சொன்னால் அந்த சித்தத்தை நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதனாலே இன்னும் நன்மைகள் உங்களுக்கு பெருகுகின்றதாக இருக்கும்.
ஆமென். சரி, அடுத்ததாக நாம் பார்க்கலாம். செல்வத்தின் நன்மையையும் வறுமையின் எச்சரிப்பையும் வேதம் கூறுவதால் பொருளாதார ஆசீர்வாதம் நீங்கள் பெறுவதே அவருடைய சித்தம் என்பதை இந்த வசனத்தின் அடிப்படையில நாம் அறிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஏனென்று சொன்னால், வறுமையில் இருக்கிறவர்களை உயர்த்துவது ஆண்டவருடைய சித்தமாக செயலாக இருக்கிறது என்பதை தான் இந்த வசனம் நமக்கு சுட்டி காட்டுகின்றன. சங்கீதம் நூற்று பன்னிரண்டு ஒன்று முதல் மூன்று வசனங்களிலே, அல்லேலூயா, கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இப்ப நான் சொன்னது உங்களுக்கு நன்றாக விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகளில் மிகவும் பிரியமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவர்களின் வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் அவன் வீட்டில் இருக்கும், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். இப்போ இந்த வசனங்கள் உங்களுக்கு ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். இந்த வசனங்களை நீங்கள் கோத்ரு பண்ணுங்க, இதை உங்களுக்கு சொந்தமாக மாற்றுங்க. இந்த வசனங்களை உங்களுக்கு நீங்கள் சொந்தமாக மாற்றிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்கும் அது தலைமுறை தோறும் ஆசீர்வாதமான காரியத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அப்படிதான் நம்ம அந்த ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். தெய்வம் விரும்புகின்றதான அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும், அதை அனுபவிக்க வேண்டும். அதுக்கு தாங்க இந்த உலகத்துல இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறாரு. இது இந்த உலகத்துல டெம்பரவரி தான். நித்தியமான வாழ்க்கைக்கு நாம் போக போகிறோம், அழிவே இல்லாத வாழ்க்கைக்கு. அப்போ அப்படிப்பட்டதான ஒரு நிரந்தரமான அந்த வாழ்க்கைக்கு போவதற்கு முன்பாக இந்த டெம்பரவரி லைஃப்ல நாம் எப்படி நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதைத்தான் தெய்வத்தினுடைய வசனம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு வருகிறது. இதுல நீங்கள் எப்படி வாழுகிறீர்களோ அதன் அடிப்படையில தான் நித்தியமான வாழ்க்கையினுடைய அனுபவங்கள் நமக்கு காணப்படும். இந்த உலகத்தில நாம் எப்படி அறிக்கை செய்கின்றோமோ அதன் அடிப்படையிலே தான் நித்தியமான வாழ்க்கையிலே நாம் வாழக்கூடியவர்களாக இருப்போம். இந்த உலகத்திலே எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை நாம் நடத்துகின்றோமோ, தேவனுக்கு பிரியமான காரியமாக செயல்படுத்துகின்றோமோ, அதன் அடிப்படையிலே தான் அந்த இடத்துல நித்தியத்திலே நமக்கு அதிகாரத்தையும் வல்லமையும் தேவன் தருகின்றவராக இருப்பார். மற்றவர்களை ஆளக்கூடியதான அந்த தன்மையை நமக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். இதிலே நாம் சோர்ந்து போய், இதில் ஒடுங்கி போய், நான் ஒன்றும் இல்லை, நான் குப்பை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் என்று சொன்னால் நித்தியமான வாழ்க்கையில எப்படி ஆளுகை செய்ய முடியும்?
உடனே நீங்க என்ன நினைக்கலாம், ஐயா இந்த உலகத்துல வாழத்துக்கு வழியை சொல்லுப்பா, அடுத்த ஒரு உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு போயிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். பல பேர் அப்படித்தான் சொல்லின்னு இருக்கிறாங்க. தயவு கூர்ந்து அன்பார்ந்தவர்களே, அந்த வாழ்க்கையை நினைத்து தான் இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில நாம் வாழ்வதற்கு இந்த ஆசீர்வாதங்கள் நமக்கு கண்டிப்பாக வேண்டும். அதுதான் அவர் தெய்வம் சொல்லிக்கூட, நீ நித்தியத்திற்கு வரும்போது என்னுடைய ஆசீர்வாதங்கள் அங்க பயங்கரமா இருக்கும், அதை நீ அங்க அனுபவிக்கணும் இல்லையா? அதற்கு டெம்பரரியா நீங்க அனுபவி. தேவனுடைய வார்த்தைகள் அது நிமித்தமாக வருகின்றதான ஆசீர்வாதங்களை நாம் எடுத்து நம்முடைய வாழ்க்கையில அவைகளை கொண்டு வருவோம் என்று சொன்னார். தேவன் அருமையாக நம்முடைய நம்முடைய வாழ்க்கையை நேர்த்தியான காரியங்களுக்குள்ளாக அவர் நடத்துகின்றவராக இருக்கிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கு கிடைப்பது ஞானம் மாத்திரம் அல்ல, ஐஸ்வர்யமும் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகின்றதான அந்த பயத்துல ஞானம் மட்டும் நமக்கு கிடைப்பதல்ல, ஐஸ்வர்யமும் நமக்கு கிடைக்கிறதாக. நீதிமொழிகள் இருபத்தி இரண்டு நான்கு, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். அருமையாக தேவன் நமக்கு தெளிவாக இந்த வசனங்களை எல்லாம் கொடுத்து கொண்டு வருகிறார். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன். அப்போ எந்த இடத்துல நாம் சரியானபடிக்கு வாழ வேண்டும் என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. தாழ்மையாக இருப்பது, கர்த்தருக்கு பயப்படுகின்றதான அந்த பயத்திலே காணப்படுவது வேத வசனங்களுக்கு அதன் நிமித்தமாக வருகின்றதான பலன் என்ன என்று நாம் பார்த்தால் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும் தாங்க ஆசீர்வாதம். இதை விட மேலான ஆசீர்வாதம் என்ன இருக்கிறது? தேவன் அருமையாக இந்த காரியங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் இல்லையா? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனும், இந்த மூன்று வார்த்தைகள் மிக அற்புதமான வார்த்தைகளாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை நீங்கள் தர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அல்லவா? அதுபோல நம்முடைய தெய்வம் தம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அவர் ஆயத்தமாக காணப்படுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் ஒன்பது பத்து பதினோரு வசனங்களை நான் வாசிக்கிறேன். உங்களில் எந்த மனுஷனாகிலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானோ? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானோ? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
ஆமென். பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு எப்படி இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறோமோ அதுபோல நம்முடைய தெய்வம் திரியேக தெய்வம் அவருடைய பொக்கிஷத்திலிருந்து நாம் நன்றாய் வாழ வேண்டும் என்பதற்காய் அவருடைய சித்தத்தை நமக்கு வெளிப்படுத்தி நம்மை அவர் ஆசீர்வதிக்கின்றவராக இருக்கின்றார். கடைசியாக ஒரு வசனத்தை பார்த்து நாம் முடிக்கலாம். இப்படி எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்து கொண்டு வந்ததான தெய்வம் கிறிஸ்துவுடன் மற்ற எல்லாம் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி அவர் நம்மிடத்தில் இந்த வார்த்தைகளை வைக்கிறார். கிறிஸ்துவுக்கு உள்ளாக ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்துல, தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருக்கிறது எப்படி? கிறிஸ்துவையே பிதாவானவர் நமக்காக கொடுத்து விட்டார். அதான் அவர் சொல்றார், இந்த உலகத்திற்காக கொடுத்து விட்டார். கிறிஸ்துவை கொடுத்து நம்ம எல்லாம் அவர் மீட்டு கொண்டார். நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர். அடுத்து என்ன சொல்றாரு? அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும். அப்போ கிறிஸ்துவையே தந்துவிட்ட பிறகு அதுவே போதுமானது, அதுவே அளவிட முடியாதது. ஆனால் தெய்வம் பாருங்க, அதுக்கு மேல கொடுக்கிறார் பாருங்களேன். என்ன சொல்றாரு பாருங்களேன், அவரோட கூட கிறிஸ்துவோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது இருக்கிறது எப்படி? அப்போ கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இருக்கின்றதான காரியம் மட்டுமல்ல, கிறிஸ்துவ மட்டுமல்ல, அவர் தம்முடைய பொக்கிஷத்தை நமக்கு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு தருகின்றவராக இருக்கிறார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். நல்ல அருமையான ஒரு பகுதி இது. இது வாசிங்க, இதை உங்களுக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ளுங்க. ஒருவேளை இப்போ நான் சொல்லும் பொழுது அறிக்கை சொல்றீங்களா? சொல்லுங்க. தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடே கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருக்கிறது எப்படி? ஆமென், ஆமென். இந்த நாள் உங்களுக்கு நன்மையான நாளாக மாறட்டும். எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு கூட இருப்பதற்கு உங்களை ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் நல்ல சிந்தனை உடையவர்களாக காணப்படுங்கள். தெய்வத்தினுடைய வார்த்தை மேலான அனுபவங்களுக்குள்ளாக நம்மை நடத்துகின்றதாக இருக்கிறது. எனவே தேவனுடைய வார்த்தையினாலே மீண்டுமாக உங்களை நான் வாழ்த்தி உங்களிடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்ளுகின்றேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து நம்மை ஆளுகை செய்வாராக, ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.